C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். கொளத்தூர் விநாயகபுரத்தில் ஒரு தனி வீடு, புது வீடு விற்பனைங்க. அதை பார்க்குறதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். கொளத்தூர் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டரை நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்காக போயிட்டுருக்குறோம். வழி நெடுக பார்த்தீங்கன்னா நிறையா கடைகள் இருக்குதுங்க, ஷாப்பிங் மால் இருக்குது. வளர்ந்து வர்ற ஏரியாவில் கொளத்தூர் விநாயகபுரமும் மிகச்சிறந்த ஏரியாவாக வளர்ந்து வந்துட்டுருக்குது. இந்த ஏரியாவிலேருந்து அண்ணா நகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டராக டச் பண்ணிடலாம். மாதாவரம் ஒரு அஞ்சு கிலோமீட்டராக டச் பண்ணிடலாம். சிட்டிக்கு ரொம்ப பக்கத்தில் வேகமாக வளர்ந்த ஏரியா விநாயகபுரம். ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்ட மக்களே, இதுதான் ப்ராப்பர்ட்டி. லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டுங்க. ஆறுநூறு சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங், கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங், ஹாலு, ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூமோட ரொம்ப தெளிவாக அழகாக கட்டியிருக்காங்க. எந்த ஒரு சொதப்பல் இல்லாத அழகான பில்டிங். ஒரு அழகான ஒரு சூப்பர் பில்டர் கட்டினது. ஏன்னா நிறையா பேர் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு மூணு பெட்ரூம் போடணும்னு சொல்லி ரெண்டு பெட்ரூம் போட்டு சொதப்பிடுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு சொதப்பல் இல்லாமல் ரொம்ப அழகாக தெளிவாக அழகாக இருக்குதுங்க. கீழே வந்து மூணு பெட்ரூமோட பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய car parking, three phase line இருக்குதுங்க, இபி லைனு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அழகான கிரில் ஒர்க்கு, அதே சமயம் தேக்கிலான உட்டிலான ஒரு வாசக்கால். உள்ளே போகிறோம், பெரிய ஹால் இருக்குதுங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சன் ரொம்ப தெளிவாக அழகாக கட்டிட்டார். எந்த ஒரு சொதப்பல் இல்லாமல் அழகாக கட்டியிருக்காங்க. பார்த்தா பிடிக்கும், அந்த அளவுக்கு அருமையாக இருக்குதுங்க. இது வந்து ஒரு அட்டாச்சு மாஸ்டர் பெட்ரூம், இதில் அட்டாச்சு வந்துடுது. இதையும் தாண்டி ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு அழகான ஒரு கிச்சன் ரெடி பண்ணியிருக்காங்க. பாருங்கள், கிச்சன் போதுமானது, அழகாக கரெக்டாக இருக்குதுங்க. அப்படியே வந்தோம்னா ஒரு பூஜை ரூம், இந்த அப்படி கதவுக்கு பேக் சைடில் ஒரு பூஜை ரூம். ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்துக்கு இது கரெக்டாக செட் ஆகும். அப்படி நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறோங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு கால் காலடி எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா மார்பிளில் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமாக பெருசாக பண்ணியிருக்காங்க. அவர் விரும்பின மாதிரி நல்லா அழகாக பண்ணியிருக்காரு. எந்த இடத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப அழகாக ஓடிஎஸோட அழகாக பார்த்தா பிடிக்கிற மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. மேலே வந்து டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட பண்ணியிருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட விலை விவரம் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி எட்டு லட்ச ரூபா. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா. மொத்தம் மூணு bedroom hall kitchen car parking. கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் single bedroom hall kitchen, first ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட பார்த்தா பிடிக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.